ஹாய் அன்பு வழங்கும் ராகிதன். இன்னைக்கு நம்ம சென்னைக்கு போயிட்டு இருக்கிறோம். நான் உங்களுக்கு காட்டுறேன். எவ்வளோ தூரம்! நீங்களாம் சென்னைக்கு போயிருக்கீங்களான்னு கமெண்ட்ல போடுங்க. லைக் பண்ணுங்க, அப்புறம் கமெண்ட்ல போடுங்க. எனக்கு லைக் பண்ணா நான் நான் போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு வரும். சப்ஸ்கிரைப்ஸ் பண்ணா நான் நான் போடுற எல்லா வீடியோவுமே வரும். காவேரி ஆறு பாலம் பாருங்க, தண்ணி நிறைய வருது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வர்ற வழியில தட்சிணாமூர்த்தி கோவிலை பார்த்தோம். சரி, அதையும் உங்களுக்கு காட்டிடலாம்னு சொல்லிட்டு, ஆனால் கோவிலுக்கு மேலே பெரிய சிலை. நான் உங்களுக்கு அதான் அந்த தட்சிணாமூர்த்தி கோவில். இங்க இருந்து பார்த்தா எவ்வளவு அழகா இருக்கு. எனக்கு ஒண்ணுதான் எனக்கு தெரியல, எனக்கு ஒண்ணுதான் என்னால நம்ப முடியல. இது எப்படி கோவிலுக்கு மேல பெரிய சிலையா இருக்குது, அது எப்படி கோவிலுக்கு மேல இருக்குன்னு எனக்கு சுத்தமா தெரியல. இப்ப நம்ம சென்னைக்கு வந்துட்டோம். சரவணா ஸ்டோர். ஏசு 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 எப்பா ஆண்டவா சொல்லிக்கிறேன். லைட் தெரியுது. இந்த ஏர்போர்ட் பாருங்க, ஏர்போர்ட். ஃப்ரெண்ட்ஸ், இப்ப நம்ம கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டோம்.
சூப்பரா இருக்கு. யாம் இருக்க பயமே, ராயுதன் இருக்க பயமே. நன்றி, வணக்கம்.